Hello guys, welcome to my channel. இன்றைக்கும் நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்படி தொட்டதும் பூ மாதிரி உதிர்ற கொழுக்கட்டை அவலில் செஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? செகப்பவலில் செஞ்ச கொழுக்கட்டை இது. ரொம்ப ஹெல்த்தி, சுட சுட சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்பைசியான evening tea time snack recipe. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் செகப்பவல் யூஸ் பண்ணி தான் அவல் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். செகப்பவல் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு கப் செகப்பவலை அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நான் அகைன் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ தூசி இருந்திருக்குன்னு அவலில். எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்க போகிறோம். ரெண்டு கப் அவலுக்கு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி டென் மினிட்ஸுக்கு ஊற விட்டுற போகிறோம். இன்றைக்கி நம்ம கார கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான தாளிப்பு என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்க்குறதுனால கொழுக்கட்டை நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உரப்புக்காக மூணு வத்தலை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆச்சு. அவல் எல்லா தண்ணியும் அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறி இருக்கு. பாருங்க, தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. உங்களுக்கு தண்ணி மிச்சம் இருந்தால் அதை ஃபில்டர் பண்ணி அவலை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்க முடியும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, கால் கப் தேங்காய் பூ. தேங்காய் பூ எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். உரப்புக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பையும் அந்த எண்ணெயோடு இதில் அப்படியே கொட்டிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிசையும் போதே நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நான் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து மிக்ஸ் பண்ணுறேன்னு. இதை போல் நீங்களும் எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு கொழுக்கட்டையாக பிடிச்சிடலாம். பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும்.
அவ்வளோதான். இதே போல் எல்லா கொழுக்கட்டையும் ஒன்று போல் பிடிச்சிக்கோங்க, ஒரே ஷேப்பில். இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால நான் ஒரு பதினஞ்சு கொழுக்கட்டை வர பிடிச்சி வச்சுக்கிட்டேன். கொழுக்கட்டை எல்லாத்தையும் இட்லி கொப்பரையில் வச்சு தான் அவிக்க போகிறோம். ஸோ இட்லி கொப்பரை எடுத்துட்டேன். தண்ணி நல்லா சூடானதும் இட்லி தட்டு வச்சு அது மேலே ரெண்டு ரெண்டு கொழுக்கட்டையாக வச்சு வேக வச்சுக்க போகிறேன். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வச்சுக்க போகிறோம். இப்போது எயிட் மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கொழுக்கட்டை ஆவி பறக்க நல்லா வெந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த அவல் கொழுக்கட்டை ட்ரை பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்தது. வெந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சிகப்பு அவல் கொழுக்கட்டை வீட்டிலையே ரெடி. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா பூ மாதிரி உதிருது. சாப்பிட அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்துச்சு. ஈவினிங் டீ டைமுக்கு பர்ஃபெக்டான ஸ்நாக் ரெசிபி. ஈவன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இந்த கொழுக்கட்டையை வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி ப்ளஸ் ஸ்டொமக்கும் ஃபில்டாக இருக்கும், ரொம்ப பசிக்காது. இந்த மாதிரியான ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி கடைகளில் தேடினாலும் கிடைக்காது, வீட்டில் செஞ்சால் தான் உண்டு. வீட்டில் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த சிகப்பவல் கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போல் ஹெல்த்தி ரெசிபி, ட்ரெடிஷ்னலான ரெசிபிலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.